இந்த வீடியோவில் வரும் வீடியோக்கள் மற்றும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு. அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
கட்டம் கட்டம்லாம் பயங்கரமா போட்டிருக்கேன்
சார். சட்டை போடாம கூட வரும், கட்டம் போடாம வர மாட்டேன் சார்.
ஒருத்தனுக்கு கூட சிரிப்பு வராத அளவுக்கு ஒரு ரைமிங் துப்பிட்டு வாங்கடா.
ஓகே.
அடுத்து பொலிட்டிக்ஸ்ல இப்ப சொன்னேன்ல, பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைப்பேன், அதுவும் நடக்கும்.
சார், தனுசு ராசிக்காரவங்க எப்பவுமே அடுத்தவங்களோட முன்னேற்றத்துக்காக அவங்க பயன்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அதனாலதானடா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
கல்யாணம் ஆனா ஆறு மாசத்துக்குள்ள கல்யாணம் கன்சீவ் ஆயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
புலிக்குட்டி உரக்கு
வேணாம் சாமி, எனக்கு புள்ளக்குட்டி போதும்.
சோ அப்படி கன்சீவ் ஆனா
குழந்தை பிறக்கும்.
ஆத்தி விட்டா பிரசவம் பார்த்து பேர வச்சிருவோல இருக்கு.
ஏதேனும் தொழில் தொடங்கணும்னு நினைச்சாங்கன்னா சார் மாட்டிக்குவாங்க. கடன் வாங்கினா கடன் பெருகிடும். வேலையை விட்டுட்டு தொழில் பண்றேன் அதை பண்றாங்கன்னா மாட்டிக்குவாங்க சார்.
இனிமே செருப்படுத்த பருப்படுத்தன்னு வச்சுக்கிட்ட நான் எதை கெடுப்பேன்னு எனக்கே தெரியாது.
பொருளாதாரம், குடும்ப பிரச்சனை, உடல் நலம், உறவுகள் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி கும்பராசி.
அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டுமா?
பன்னெண்டு ராசிகளே தனுசுக்கு புகழ் அதிகமா கிடைக்கும் சார். இருக்கின்ற துறையில வளர்ச்சி அதிகமா இருக்கும்.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
உடல்நல கோராடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரித்தே, நல்ல சவனா கிளம்பி போவோம்.
Neeya naana வருஷ கடைசியில ஒரு ஷோ நடக்கும்.
இரவு நேரம் மிளகாக்காரம் ஆண்டி வயசு பெரிய மனசு.
அது அடுத்த வருஷம் எப்படி இருக்குங்கிற ஆர்வத்தோடு இருக்கிறவர்களுடைய கியூரியாசிட்டியை அடிப்படையாக கொண்டு.
என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை.
முதல்ல யாரு என்னென்ன ராசிக்கு எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்த ராசிக்காரங்கள்ட்ட இந்த ஒரு பெக்யூலியரான குணம் இருக்கும்.
லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது, வராம இருக்க டானிக் எதுனா இருக்கா டாக்டர்?
யாராவது உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் வந்து அவங்க கையை அவங்க மேல தொட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து வியாதியெல்லாம் போயிடும். அவங்க கையை அவங்க மேல தொட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து வியாதியெல்லாம் போயிடும். ஹீலிங் பவர்ஸ் அவங்க கிட்ட இருக்கு.
உடம்பு உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது ஆஸ்பத்திரி போனீங்கன்னா நர்ஸ்கிட்ட கேளுங்க, நீங்க என்ன ராசி. துலாம் அப்படின்னா மாத்திரை எடுத்து கொடுங்க.
காளி என்ன சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இருக்காதா பின்ன கத்துக்கோ, அவ்வளவுதான்.
எல்லாரும் காத்திருப்பது எதற்காக என்றால் தன்னுடைய ராசிக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கும்.
ரொம்ப உக்கிரமா இருப்பேன். அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இரண்டு மாலைகள் தரப்படும். ரெண்டு அமோக ராசிக்கு நீங்கள் அந்த மாலையை கொடுக்கலாம்.
மன்னா, என்ன எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
அப்படி கேளும் அமைச்சர்.
அதுல நம்ம திருமாலை தெரிந்துவிடும். யாரு கழுத்துல அதிக மாலை இருக்கா, செகண்ட் லெவல் யாருக்கு இருக்கு, யாருக்கு ஒரு மாலையுமே இல்ல.
நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான்.
இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான்.
முதல்ல ஒன்னு எடுப்போம். பிரதமர் நீங்க எடுங்க. என்ன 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 எனக்கு ஒண்ணும் புரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒண்ணும் புரியல. கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும். சார்
என்ன கன்ஃபார்ம் பண்ண மாதிரி இருக்கு? என்ன செல்வி, இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் எடுத்துக்கிறதா என்னன்னே புரியலையே.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கும்?
அவர் எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. அவருடைய வளர்ச்சியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சக்கரவர்த்தியா வாழலாம்.
விருச்சக ராசிக்கு நல்ல யோகமான வருடமா இருக்க போது பார்ட்னர்ஷிப்போட ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் மேலோங்க போது.
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணும் நாம பண்ண முடியாது.
திருமணம் ஆக போதும்.
மேடம், திருமணம் ஆகும்.
ஒரு பத்து வருஷம் போட்டோம் பார்க்கலாம். என்ன
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான்னு தெரியாது. ஜாதகத்துல என் ராசிக்கு சொல்லுவாங்க கல்யாணம் பண்ணா சிஎம் ஆகலாம்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எதுவுமே நார்மல் பொசிஷனே கிடையாது.
பாருங்க சிஎம்
இல்ல சார், அது எழுதி இருக்கு, கட்டங்கள் சொல்லுது இல்ல.
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
அது வந்து திருமணம் ஆகும், ஆனா சிஎம் ஆகும் போது ஆகாது.
உங்களுடைய ரேகையின் பெயர் நெடுமணியும் கோண ரேகை. இந்த ஜென்மத்துல உங்களுக்கு திருமண யோகமே இல்ல.
பாலாஜி, விருச்சிகம்.
இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
முறைப்படி மரணம் அறுவரை அதை நீ விரும்பாதேன்னு பைபிள்ல சொல்லிருக்கு.
கல்யாணம் ஆனா ஆறு மாசத்துக்குள்ள கல்யாணம் கன்சீவ் ஆயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
சோ அப்படி கன்சீவ் ஆனா
குழந்தை பிறக்கும்.
நக்கல்யா அவனுக்கு.
குரு பார்வை மேல போகுது. சோ பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பிசினஸ்ல தாராளமா பண்ணலாம்.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசு வச்சிருக்கேன்.
ஒன்னே கால் ரூபாய்.
பொதுவா எல்லா விருச்சிக ராசிக்கும். சோ நீங்க பெண்கள்ன்றதுனால உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்.
ஆண்களுக்கு
பாவம் உங்களுக்கு கணக்குல சேர்க்கல.
டேய், பொம்பளைங்கன்னா பொறுப்பா இருக்கிற, ஆம்பளைங்கன்னா ஏன் இவ்வளவு வெறுப்பா இருக்கிற? ஏன் கூட விளையாடு.
பெண்கள் ஆண்களோட பெண்களுக்கு அதிகமான ஒரு
பாலாஜி கொஞ்சம் லேடி ஸ்பெஷலிஸ்ட் நினைக்கிறேன்.
அந்த பொம்பளை விஷயத்துல ரொம்பவும் வீக்கா. ஒரு மரத்துக்கு சேலை கட்டினா கூட அந்த மரத்தை அப்படியே தூரோடு வெட்டி கொண்டு போயிருவாங்க.
இல்ல அந்த ஏரியால
ஸ்போர்ட்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆவணும் கஷ்டப்படுறேன்.
மேட்ச் தோத்து போச்சே, அப்புறம் என்ன?
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்து
விருச்சிக விருச்சிகத்துக்கு சோலோவா தான் ஜெயிக்கணுமா இல்ல டீம் மூலியமா ஜெயிக்க முடியுமா?
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
வேற
மீன ராசி சார், எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவா அவங்க வாழ்க்கையில எடுத்துக்க மாட்டாங்க.
Because basically I am சோம்பேறிங்க.
பின்னாடி திட்டுறீங்க, எதுவும் பண்றீங்கனாலும் எதுவுமே கேர் பண்ண மாட்டாங்க.
திட்டினாங்கன்னா ஒண்ணும் பண்ணாம போயிடுவாங்களா சார்? சும்மா பார்த்தாலே பயங்கரமா அடிப்பாங்க.
உலக்கைய கொண்டு நெஞ்சில் அடிச்சாலும் பரவாயில்லடா. கு ஐயோ, அதை என் வாயால சொல்ல முடியல, எங்கெங்கேயே விட்டு அடிக்கிறாளே பொம்பளை ஆடாவ.
பார்த்தாலே பயங்கரமா அடிப்பாங்களா?
ஆமா, சாப்பாடு ரெடியா வருது, ரெடி ஆயிட்டு இருக்கு.
அவங்களும் அதான் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க அதை அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு தான் சொல்றாங்க.
அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க.
ஐயோ, பயங்கரமா பேசுவாங்க சார். நீங்க
ஏங்க குழப்பமா சிம்மம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தோசை ஊத்துனா சரி அப்படின்னு அவங்க அவங்க வேலையை பாப்பாங்களாம்.
என் பொண்டாட்டி அடக்கிறக்காக சமைக்கிறதுடா சமைக்கிறது சாணி எல்லாம் கூட தயாரா இருக்கடா.
இல்ல ஊத்தி கொடுத்துருவாங்க. ஆனா கேள்வி வந்து ரெண்டு கேள்வியா இருக்கும். இன்னைக்கு கேட்பாங்க ஃபோன் பண்ணி.
சாம்பார் ரசம் வைக்கவா
நீ வையடா, நான் வந்து பேர் வச்சுக்கிறேன்.
ரொம்ப தான் உங்களுக்கு குசும்பு வேங்க.
அப்படியே சமைச்சிட்டாலும்
இட்லி
செஞ்சு சமைச்சு போறதே எவ்வளவு பெரிய லக்கு தெரியுமா? என்ன செஞ்சு வச்சிருக்கிறது தின்னுன்னு சொல்லாம
இப்ப சாப்பிடுறீங்களா இல்ல ராத்திரிக்கு வந்து இதே திங்கறீங்களா?
இந்த டிஃபனை நாய் கூட சாப்பிடாது.
நீங்க சாப்பிடலாம்.
இட்லி வேணுமா தோசை வேணுமா?
இல்ல இல்ல, அதுக்கு அர்த்தம் தான் இருக்கு.
கூடுதல் எதிர்பார்ப்பு.
இந்த கிளாஸ்ல தண்ணிக்கு போயில பூச்சி மருந்து பால் இருந்தா குடு. ஓ சோத்த தின்னு சாகுற போல அதை குடிச்சே செத்துடலாம்.
கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
அதோ அந்த பிராந்தி கடையில் குடிக்க வேண்டும், இதோ இந்த மரத்தடியில் கிடக்க வேண்டும்.
கன்னி வந்துங்க சார், ஹெல்த் ரீதியா கொஞ்சம் பாத்துக்கணும் உடல் நலங்கள்.
ராசிக்கு கேது வரதுனால மனநோய் மன இறுக்கம் அதிகமா வரும் சார்.
இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு.
சார் அதிகமா இருக்கும்.
இது மன அழுத்தம் அதிகமா வருமா?
பொண்ணுங்களோட கற்பனையில தானே நிம்மதியா வாழ முடியும். கல்யாணம் பண்ணா நிம்மதியா வாழவே முடியாது.
ஏதேனும் தொழில் தொடங்கணும்னு நினைச்சாங்கன்னா சார் மாட்டிக்குவாங்க. கடன் வாங்கினா கடன் பெருகிடும். வேலையை விட்டுட்டு தொழில் பண்றேன் அதை பண்றாங்கன்னா மாட்டிக்குவாங்க சார்.
உன் ஏழை நாட்டு சனி சும்மா விடாது. நீ வர்றதை எதிர்பார்க்க மாட்டே, எதிர்பார்க்கறது வராது.
குடும்பத்துல ப்ராப்ளத்தை பெருசு பேசிட்டே இருந்தாங்கன்னா பிரியற அளவுக்கு போயிடும் சார். பழைய சீக்கிரட்டை பத்தி பேசுறது, எக்ஸ பத்தி பேசுனாங்கன்னா டிவோர்ஸ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க. எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கோங்க.
பார்ட்னர்ஷிப்ல இருந்தாங்கன்னா பிரேக் ஆயிடும். கூட்டு தொழில் முடிஞ்சது.
தோழி முடிஞ்சதுங்கிறத பாலாஜி டிசைன் டிசைனா சொல்றாங்க.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
கன்னி ராசி கன்னி லக்கணம் அதிக அஃபேர் இருக்கும் சார். அஃபேர் அல்லது அதை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும்.
ஏய் எதிர்கட்சி என் தலைவர் யாரை வச்சிருந்தா உனக்கு நாதாரி? அவர் ஒருத்தே வச்சிருப்பாரு, இல்லைன்னா ஊரே வச்சிருப்பாரு.
சார் ஒரு லவ் கூட செட் ஆகவே ஆகாது சார். அப்படியே அப்படி ராசியை போய் எல்லாரும் இப்படி சொல்றாங்க.
அந்த பாருங்க,
அது இல்லாம எல்லாம் முடிச்சு விடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
பயப்படாத, பயப்படாதா.
இது ஒரு பொது கேள்வி. கன்னி ராசினாவே அவங்க எல்லாம் லவர் பாய்ஸ், ரொமான்டிக் கைஸ்.
அதை விடுங்க, அது உங்களுக்கு சிரிப்பா இருக்குல்ல கேட்கும்போது சிரிச்சுட்டு போங்க, மகிழ்ச்சியா இருங்க.
கேர்ள்ஸ்னா அவங்க வந்து ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்க அப்படின்னு பொதுவாவே சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார்.
கன்னி ராசியோட மோசமான நிறைய ராசிகள் இருக்கு.
ஜோதிட ரீதியா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதா?
ஜோதிடத்துல மேஷம் விருச்சகம் இதோட மோசமானது.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
ஒரு விஷயம் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஆக்சுவலா எதை பத்தி பேசினாலும் அவர் வந்துடுறாரு பாத்தீங்களா? அதுதான் அவரோட யோகம்.
அடே, லவ்ஸ்க்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம்.
லவ் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அதுக்கான ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு வருத்தமா இருக்கு. வீட்லயும் அலோவ் பண்றாங்க.
காதலுக்காக உயிரே கொடுத்து.
அதெல்லாம் வேணாம், உன் பொந்தெல்லாம் வச்சு என்னால அலைய முடியாது.
ஆக்சுவலா பொது கட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு கேட்டா, இந்த வீட்டுல அலோவ் பண்ணல, வீட்டுல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க இல்ல, அவங்களுக்கு தான் லவ் அமையும்.
காதல் முட்டாள் செய்யற புத்திசாலித்தனமான காரியம், புத்திசாலி செய்யற முட்டாள்தனமான காரியம்.
அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் எனக்கு ஓகே தான். இன் கேஸ் எனக்கு பிடிச்சிருக்குன்னு யாராவது வீட்ல வந்து பேசி ப்ரொபோஸ் பண்ணி அதை மேரேஜ் பண்றாலும் ஓகே.
டேய் வண்டி எடுக்கடா.
மாலை எதுவும் மாலை
எந்த பயனும் இல்ல.
மாலையை மறந்துடு.
குடுக்கற ஒண்ணு ரெண்டு பேராவது.
இதுக்கு மேல கேட்ட நல்லா இருக்காது.
ஓகே, மேஷத்திற்கு எப்படி இருக்கும்?
திருமணம் நடக்காத இருக்கிறவங்க, திருமண பிரச்சனை இருக்கவங்க, திருமணம் கைகூடி வரும்.
ஆமாங்க, போன வாரம் கூட ரெண்டு மூணு பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டுமேனு சொல்லி அனுப்பிட்டேன்.
நம்ம கல்யாணம் பண்ணின வருஷத்தை நம்ம மறக்க முடியாது. அந்த மாதிரி மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தை அவங்க கண்டிப்பா மறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்க போகுது.
ஓகே,
சுருக்கமா சொன்னா புதன் கொடுத்தா லட்ச லட்சமா தான் கொடுப்பான், ஆனா குரு கொடுத்தா
தோலத்தான் கொடுப்பானா?
கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா இருந்த டிப்ரெஷன் போயிடும். அடிஷனலா வேற ஒரு இன்கம் வர மாதிரி வேற ஒரு தொழில் கண்டிப்பா ஆரம்பிப்பாங்க.
நறுமணம் மிக்க இந்த பொருளின் ஆரம்ப விலை ஐநூறு நயா பைசா, ஆக மொத்தம் அஞ்சு ரூபாய், ஃபைவ் ருபீஸ்.
அதுதான் பெரிய சக்சஸ். அடுத்தது வந்து நீண்ட நாளா இருந்த ஒரு ரொம்ப நாள் ஆசை ஒண்ணு நிறைவேறக்கூடிய அற்புதமான ஆண்டு.
ஏப்ரல் ஃபூல் ஏமாத்திட்டேனே.
சரி, இப்போ எனக்கு வந்து கடன் பிரச்சனைகள் தீரணும்.
கடன் பிரச்சனைகள் தீரணும்.
தீரணும்.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
இந்த வருஷம் வந்து வீடு கட்டணும் பிளான் இருக்கு சார். அது எந்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்?
பிப்ரவரி முப்பது.
பிப்ரவரி முப்பது, பிப்ரவரி முப்பது.
நல்ல பொண்ணு, எதை சொன்னாலும் நம்பிடுவா.
ஓகே, மேஷத்திற்கு எத்தனை மாலை? என்னப்பா ஏகப்பட்ட பேர் இறங்குறாங்க. ஏ என்னப்பா மேஷம் சிறப்பா இருக்கும் போல் இருக்கே.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
மாலை இரண்டு, மாலை மூன்று, ஒன்பது, பத்து.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
அடுத்தது சிம்மம்.
இந்த வருஷம் மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்க கிரெடிட் கார்டு இப்பயே செட்டில்மெண்ட் பண்ணிடுறது நல்லது.
ஏய் மணி கம் டுடே கோட் சுமார் ஐயா. இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
சார், புதிய திட்டம் மூலமாக கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு சார்.
வாழ்த்துக்கள்.
கடன் வாங்கினா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல நிறைய சண்டை வரும்.
தினம் தினமும் பிரச்சனை, ஒரு பிரச்சனையிலேயே படுத்து பிரச்சனையிலேயே எந்திரிக்கிற மக்களாக நம்ம இருக்கிறோம்.
அதிர்ஷ்டத்தை நம்பவே கூடாது. லாட்டரி ஷேர் மார்க்கெட்ல லாஸ் ஆகும் சார். உடம்புல தான் ஹெல்த்ல சின்னதா ப்ராப்ளம், மெடிக்கல்ல மருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது சார். பெரிய பிரச்சனை கொண்டு போய்.
காலையில ஒரு பிரச்சனை, அது காலை உணவு. மதியம் ஒரு பிரச்சனை, அது மதிய உணவு. ராத்திரி ஒரு பிரச்சனை, அது இரவு உணவு.
சிம்மராசிக்காரங்க இந்த வருஷம் செய்ய வேண்டிய பெரிய பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப் பேச்சை கேட்கணும், ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் பேச்சை கேட்கணும். ஆனா அந்த பரிகாரத்தை செய்ய மாட்டாங்க.
காரணமே இல்லைன்னா கூட சும்மா அவனை கூப்பிட்டு ஓங்கி ஒரு அப்ப அப்பணும்.
அவங்க ஒரு அப்ப அப்பனா நம்ம ரெண்டு அப்பு திருப்பி அப்பணும்.
குடும்பத்துல குழப்பம் வரக்கூடிய நாள். இந்த வாட்டி வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. ஃபேமிலியில வெள்ளை பெட்ஷீட்டை சுத்திக்கிறது தான் நல்லது.
நாம் சிங்கங்கள், கர்ச்சித்து ஊரை கூட்டி அசிங்கப்படுத்தக் கூடாது. பார்வையிலே பகைவர்களை கதற வைக்க வேண்டும்.
வார்த்தையில் கவனம் தேவைன்றது டெய்லியுமே இருக்கும். ஆனா எனக்கு அதுதான் பிரச்சனையே. எனக்கு
சிம்மராசி வந்து வாயெல்லாம் அடக்காது சார், அது ஜென்மத்துக்கு நடக்காது.
பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
ரிஷபம்.
அவங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்களும் எல்லா விதத்திலையும் இப்ப சிறப்பா இருக்கு. இந்த வருடம் ரொம்ப பொன்னான வருடமாக இருக்கும்.
வாழ்க்கையில அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா குப்பமேட்ல இருக்கிறவங்க கூட கோபுர உச்சிக்கு போயிருவான். அது சரி.
பாஸ்போர்ட்ல வந்து ஃபுல்லா நிறைய சீல் அடிக்கக்கூடிய அமைப்பு சுத்திக்கினே இருப்பாங்க.
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வர்றேன், இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெளிநாட்டிலேயே தான் டூர்ல இருப்பேன்.
அந்த டிராவல்லையும் பணம் வர்றது தான் பெரிய ஆச்சரியமா இருக்கும்.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா
இந்த டைம் கீப் அப் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இவங்க. அப்புறம் எங்க இருந்து போறது? பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு தான் எழுந்துப்பாங்க.
ஆமா, எழுப்பி விட்டா இவர் அப்படியே ஏரோப்ளேன் ஓட்ட போறாரு. எழுஞ்ச உடனே நே தச்ச சரக்கு தலை வலிக்குது, இன்னொரு கட்டிங் வாங்கி கொடுன்னு என்னதான் இம்சை பண்ணுவான். அதுக்கு படுத்தே கிடக்கட்டும்.
அதுதான் ப்ராப்ளம்.
மேரேஜ்ன்னு அவங்க சொன்னாங்க. பட் ஆனா அது மேரேஜ் வந்துட்டு எப்படி உண்மையாவா இல்ல இந்த டைமும்?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ. விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
அதாவது நினைச்ச பையனே நடக்குமா இல்ல வேற ஏதாவது?
ரெண்டு பேரா மாமி?
ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், பட் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டது இல்ல, அவ்வளவுதான்.
இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா?
தாத்தா, எனக்கு எப்ப தாத்தா கல்யாணம் ஆகும்?
இங்க பார் ஜோதிகா, உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல கல்யாணமே ஆகாது.
கேட்டா சொல்லும் முதலியா இழிக்கிற?
மாலை உண்டா?
நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு.
மாலை ஒன்று, மாலை இரண்டு, மாலை மூன்று. சோ மூன்று மாலை ரிஷபம்.
எல்லாம் ஓகே சார், ஆனா இந்த பொண்டாட்டியா எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல சார்.
மிதுன ராசி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்க மாட்டாங்க.
யாராவது ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு பர்சன் வேணும் உங்களுக்கு.
கூட இருந்துட்டே இருக்கணும்.
ஆமா.
ஃப்ரெண்டுங்களோட பேருங்களை பாத்தியா? கடா குமார், டுமில் குப்பம் வவ்வாலு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னோட ஃப்ரெண்டு தான். சோ இப்போ வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறாரு மனுஷன்.
வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். தம்பி இந்த கிழமைக்குப்பா.
அமுக்குறேனே.
அந்த மாதிரி சொல்லலாம்.
இல்ல, கூடவே வந்து என் ஹஸ்பண்ட் இல்ல வேற யாராவது ஒருத்தர் கூட இருந்துட்டே இருக்கணும்.
யாராவது ஒரு ஆள் கூட இருந்துட்டே
கூட இருந்துட்டே இருக்கணும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
கூடவே வந்து என் ஹஸ்பண்ட் இல்ல வேற யாராவது ஒருத்தர் கூட இருந்துட்டே இருக்கணும்.
அக்கா, யாருக்கா இவரு இப்படி பம்பறாரு?
விருந்தாளி வேலு.
Thanks எல்லாம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேச நன்றி, வணக்கம்.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க போ.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு. அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு அமேசிங் Neeya Naana கண்ணனில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.
எனக்கு இந்த திறமை ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையில இருக்கு. பல விதம் பல விதமா திறமை பண்றாங்க. எல்லாரும் எல்லா சேனலையும் பார்க்கணும். அதே மாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.